Hello friends, welcome back to my channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய வீடியோஸ் என்ன அப்படின்னாக்கல ஒரு ப்ராடக்ட் ரிவ்யூ பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு bio stimulant product. So இது என்ன வேலை செய்யும் அப்படின்னாக்கல, நேச்சுரலாகவே வந்து பார்த்தீங்கன்னா nitrogen வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செடிக்கு தேவையான nitrogen சத்தை வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கக்கூடிய ஒரு ப்ராடக்டாக இருக்குது. இது நம்ம அதாவது பிளான்ட் ஹெர்பல் எக்ஸ்ட்ராக்ட்லேருந்து எடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட்டு. ஸோ ஸ்டாண்ட்ஸ் கம்பெனியில் PEPTO அப்படின்ற நேமில் வந்து பார்த்திங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது நம்ம முன்கூட்டியே சொன்ன மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நேச்சுரலாக ஒரு nitrogen சத்தை வந்து நம்ம செடிக்கு தேவையான மெட்டபாலிக் ஆக்டிவிட்டி என்சைம் வேறு வந்து பார்த்திங்கன்னா ஆக்டிவேட் பண்ணி நேச்சுரலாகவே nitrogen சத்தை வந்து செடிக்கு கொடுக்கும். ஸோ இன்ஆர்கானிக்காக நம்ம ஃபெர்டிலைசர்ஸ், அதாவது nitrogen based fertilisers, urea, so nitrate இந்த மாதிரி இதெல்லாம் போடுற போது என்ன பண்ணோம் அப்படின்னாக்கல நம்மளுக்கு நிறைய ஹார்ம்ஃபுல் எஃபெக்ட் வந்து பார்த்திங்கன்னா உண்டு பண்ணக்கூடியதாக இருக்குது. ஹியூமனுக்கும் சரி, பிளான்ட்டுக்கு, என்வரன்மெண்டலுக்கு, இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஹார்ம்ஃபுல் எஃபெக்ட் இருக்கும். கண்டிப்பாக கெமிக்கல் யூஸ் பண்ணிகிட்டே தொடர்ந்து நம்ம யூஸ் பண்ணும்போது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பண்ணுற போது எந்த ஒரு ஹார்ம்ஃபுல் எஃபெக்ட்டும் இருக்காது. ஸோ நீங்கள் உன் மண்ணுக்கும் சேஃபாக இருக்கும், நம்ம பயன்படுத்தக்கூடிய ஹியூமனுக்கும் வந்து சேஃபாக இருக்கும், அதை சாப்பிடக்கூடிய கன்சியூமருக்கும் வந்து பார்த்திங்கன்னா சேஃபாக இருக்கும். ஸோ அதனால தான் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஆர்கானிக் ப்ராடக்டை வந்து நம்ம ரிவ்யூ பண்ணி போட்டுட்டு இருக்கிறோம். ஸோ இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணுற போது நீங்கள் இன்ஆர்கானிக் ஃபெர்டிலைசரினுடைய டோசேஜை டோட்டலாகவே குறைச்சிடலாம். நைட்ரஜனுக்கு தேவையான எசென்சியல் நியூட்ரிஷன் எல்லாமே இதிலே இருக்குது. ஸோ இதை வந்து நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னாக்கெல்லாம் மேலே ஸ்ப்ரேயிங்கில் கொடுக்குற போது வந்து நம்ம ஒரு லிட்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா மினிமம் 5 ml வந்து பார்த்திங்கன்னா டோசேஜ் போட்டு நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணலாம். ஸோ கீழே ஃபெர்டிகேஷனில் கொடுக்குற போது பார்த்திங்கன்னா அதே 1 லிட்டர்லேருந்து 1.5 லிட்டரில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வரைக்கும் நீங்கள் ஃபெர்டிகேஷனில் கொடுக்கலாம். ஸோ இந்த மெத்தடில் தான் நீங்கள் வந்து இதை கொடுக்கலாம். இது கொடுக்குற போது இன்ஆர்கானிக் ஃபெர்டிலைசருடைய தேவைகள் வந்து இருக்காது. ஸோ இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குது உங்களுடைய செடியினுடைய வளர்ச்சி, அதனுடைய ஈல்டு, இதெல்லாம் எப்படி சேஞ்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே வந்து கண்கூட வந்து பார்க்கலாம். ஸோ மேக்ஸிமம் வந்து நீங்கள் எந்தெந்த இடத்துலலாம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆர்கானிக்காக கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கொடுத்து வந்து நல்ல ஒரு பெட்டரான ஈல்டு எடுங்க. Thank you farmers.